ஹாய், ஹலோ, வணக்கம் S.A.C.K. TV நண்பர்களே. நான் உங்கள் கதை சொல்லி ஃப்ரெண்டு விஜயா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். சின்ன வயசுலேயே நான் ரொம்ப படித்து ரசித்த ஒரு விஷயம். நிறைய பேர் படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கோகுலம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழந்தைகள் சிறுவர்கள் புத்தகம் ஒன்று இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு கான்செப்ட் எடுத்துப்பாங்க. அந்த கான்செப்ட்டுக்கு சம்மந்தப்பட்ட நிறைய விஷயங்களை வந்து அதில் கம்பைல் பண்ணி ஒரு படக்கதை மாதிரி தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இன்ட்ரெஸ்டிங்கான ஃபார்மேட்டில் இருக்கும். அதே சமயத்தில் நம்ம நிறைய புது விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். சரியா? ஸோ எனக்கு இது ரொம்ப பிடிச்சது. என் பையனுக்கும் இதை நான் சொல்லியிருக்கேன். அதே இதை உங்ககிட்டயும் நான் ஷேர் பண்ணுன்றதுக்காக தான் இந்த வீடியோவே போடுறேன். ரொம்ப நாளாக ஆசைப்பட்ட வீடியோ இன்றைக்கி தான் நடந்திருக்கு. சரியா? இதை நீங்கள் பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா பிராணிகளுக்கு எப்படி அறிவு ரொம்ப நுண்ணறிவு இருக்குது. நமக்கு தெரியும் பிராணிகள் வந்து என்ன மேக்ஸிமம் அதுகளுக்கு வந்து ஓரறிவு ரெண்டு அறிவு அவ்வளோதானே இருக்கும், அதுக்கு மேலே என்ன இருக்க போகுது அப்படின்னு தான் நம்ம நினப்போம் இல்லையா? ஆனால் அதுகளுக்கு அதையும் மீறின சில நுண்ணறிவுகள் இருக்குது. ஏன்னா அது இயற்கையோடையே வாழுதுங்க இல்லையா? ஸோ எந்த மாற்றங்கள் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா வானிலையில் வர்ற மாற்றங்கள், ஏதாவது ஒரு பேரிடரோ அல்லது வானிலை வந்து மோசமாகுதோ அப்படின்ற பட்சத்தில் வந்து அவங்க மிருகங்களுக்கோ அந்த பிராணிகள் அதாவது சிறு பூச்சிகளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லாவே அந்த வித்தியாசம் தெரிஞ்சு அவங்க வந்து அலர்ட் ஆயிடுறாங்க. ஓகே, ஸோ அது எந்தெந்த மிருகங்களோ அல்லது இது பூச்சிகளோ வந்து இந்த மாதிரி அலர்ட் ஆகுதுன்றதை பற்றின ஒரு கம்பைலேஷன் தான் இது. ரொம்ப சூப்பராக இருக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டு பாருங்களேன், இது வந்து தும்பிம்பாங்க, சிலர் வந்து தட்டாம்பூச்சின்னு சொல்லுவாங்க. இது வந்து நல்லா மேலே பறந்துட்டு இருக்குமா. பெரிய மழை வருது அப்படின்னு தெரிஞ்சிடுச்சுன்னா கீழே தாழ பறக்க ஆரம்பிச்சிடும், கீழே வந்து பறக்க ஆரம்பிச்சிருமா. அப்போ நம்மளே புரிஞ்சுக்கலாம், சரி இது மழை வர்றதுக்கு உண்டான நேரம்ட்டு. அதே மாதிரி எறும்புகள் பார்த்திங்கன்னா பொதுவாக அப்படியே வரிசையாக தான் நடந்து போகும் இல்லையா, ஒரு லைனில் நடந்து போயிட்டுருக்கோம். ஆனால் மழை வருது அப்படின்றது அதுங்களுக்கு ஒரு தெரிஞ்சதுனாலே வட்டமாக நடக்க ஆரம்பிச்சிருமா. அதுவும் இல்லாமல் அதுங்களோட முட்டைகள் பாதுகாப்பாக ஒரு புற்றில் வச்சு போட்டு வச்சுருந்துருக்கோம் இல்லையா, அங்கே வந்து பாதுகாப்பு இனிமேல் கிடைக்காது, மழை வரப்போகுது இல்லை வேறு ஏதாவது வானிலை மாற்றம் வரப்போகுதுன்னா அந்த முட்டைகளை தூக்கிக்கிட்டு வேறு இடத்துக்கு அதை ஷிஃப்ட் பண்ணிடுமா. அதை பார்த்தாலுமே நம்ம தெரிஞ்சுக்கலாம் பெருமழை வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி தேனீக்கள் பாருங்களேன், தேன் சேகரிக்கிறதுக்காக அவங்க எந்த இடத்துக்கு அதுங்க போனாலும் எவ்வளோ தூரத்தில் போனாலும் மழை வரும் அப்படின்ற அந்த இது அவங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னா எப்பாடுபட்டாலும் தன்னோட கூட்டுக்கு திரும்பி தன்னோட உயிரை காப்பாற்றிக்குமா. அப்புறம் பாருங்கள், ஆரஞ்சு லேடி பேர்ட் அப்படின்னு சொல்கிற இந்த பூச்சி பார்த்திங்கன்னா பொதுவாக வந்து மரங்களில் தான் வாழும் அது. ஆனால் வானிலையில் மாற்றம் ஏற்பட்டு கடும் குளிர் வரப்போகுது அப்படின்னு அதுக்கு தோணிடுச்சுன்னா உடனே கடகடான்ட்டு மரத்துலேருந்து இறங்கி வந்து நிலத்துக்குள்ளே புகுந்து பாதுகாப்பாக இருந்துக்குமா. அப்புறம் சிலந்திகள். சிலந்திகள் பார்த்திங்கன்னா அதுங்களும் நல்லா ஜாலியாக தான் இருக்கும். அதுங்க வலையெல்லாம் பின்னிக்கிட்டு இருந்தால் கூட ஏதாவது வானிலை மாற்றம் பெருமழை வரப்போகுது அப்படின்னா உடனே வலை பின்னுறதெல்லாம் விட்டுட்டு அது வந்து பாதுகாப்பான இடத்துக்கு போய் ஒளிஞ்சுக்குமா. அப்புறம் பாம்புகளுக்கு ரொம்ப பெரிய நுண்ணறிவு இருக்குது. எங்கேயாவது வந்து மோசமான வானிலை வரப்போகுது அப்படின்னு தெரிஞ்சதுன்னா காட்டில் அந்த புதர்லலாம் இருக்கும்போது அதுங்க வந்து தன்னோட பொந்தை விட்டு வெளியிலேயே வராது, அப்படியே உள்ளேயே சுருட்டி படுத்துக்கும். இது பார்த்திங்கன்னா இயற்கையில் வாழ்கிற பாம்புகளுக்கு மட்டும் இல்லை, ஜூ போன்ற செயற்கை வாழிடங்களில் இருக்கிற பாம்புகள் கூட இந்த மாதிரி வானிலை மாற்றம் வருது அப்படின்னு தெரிஞ்சிடுச்சுன்னா சுருட்டி படுத்துக்கிட்டு தன்னோட கூண்டை விட்டு வெளியிலேயே வர்றதில்லையா. எவ்வளோ உஷாராக இருக்காங்க பாருங்கள். அப்புறம் மித்த மிருகங்கள் என்னென்னு பார்ப்போம். இப்போது இங்கே பார்த்தீங்களா, இது முகத்தை பார்த்தா கேட் மாதிரி இருக்கிறதுனால இது கேட் ஃபிஷ், அதாவது மீன், பூனை மீன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து தொட்டியில் வச்சு வளர்க்குற மீன் தான். ஜப்பானில் வந்து இது அதிகமாக வளர்க்குறாங்க போல இருக்கு. ஜப்பானை நமக்கே தெரியும் இல்லையா, பூகம்பங்கள் அதிகம் ஏற்படுற ஒரு நாடு. அங்கே வந்து பூகம்பம் வருது அப்படின்ற மாதிரியான சூழ்நிலை வந்ததுன்னா இந்த மீனோட உடம்பு வந்து படபடபடன்ட்டு நடுங்குமா. அதை வச்சு ஜப்பானியர்கள் புரிஞ்சுப்பாங்க, இங்கே வந்து பூகம்பம் வரப்போது, நம்ம வந்து தயார் நிலையில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி பூகம்பத்தை உடம்பு முன்னாடியே அறியக்கூடிய இன்னொரு பிராணின்னு பார்த்திங்கன்னா சுண்டெலிகள். ஒரு ஊரில் ஒரு இருக்கக்கூடிய எல்லா சுண்டெலிகளும் திடீர்னு மாயமாக மறைஞ்சிருச்சு அப்படின்னாலே புரிஞ்சுக்கலாம், அங்கே வந்து பூகம்பம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பாருங்கள், இதுவும் வந்து ஒரு மீனை பற்றின ஒரு இதுதான். மீன் தொட்டியில் வளர்க்கப்படுற அந்த கோல்டு ஃபிஷ்ஷுன்னு நம்ம சொல்லுவோம்ல, நம்ம அழகுக்காக வளர்க்குறோம் அப்படின்னு நினைக்கிறோம், அதுக்கு கூட ஒரு நுண்ணறிவு இருக்குது. அது பார்த்திங்கன்னா வானிலை சீராக இருந்ததுன்னா வலமிடந்து இடம் நீந்துமா, அதாவது ரைட் டு லெஃப்ட்டு தான் நீந்துமா. இல்லை வானிலை மோசமாகிற பட்சத்தில் வந்து அது இடமிருந்து வலம் நீந்தும், அதாவது லெஃப்ட்லேருந்து ரைட் சைடு வந்து அது நீந்தி போகுமா. இந்த மூமெண்ட்டை வச்சு நம்ம புரிஞ்சுக்கலாம் வானிலையில் மாற்றம் வரப்போகுது அப்படின்ட்டு. குதிரை வந்து எவ்வளவு கடும் வெப்பம் அடிக்கக்கூடிய காலமாக இருந்தால் கூட குளிர் காற்று வரப்போகுதுன்னா அதை கண்டிப்பாக புரிஞ்சுக்குமா. குளிர் காற்று எந்த திசையிலேருந்து வீசுதோ அந்த திசையை நோக்கி அது திரும்பி நின்றுக்கும். அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அந்த திசையிலேருந்து குளிர்காற்று வரப்போகுதுன்னு. அப்புறம் யானை வந்து நார்மலாக காட்டில் இருக்கும். திடீர்னு பார்த்திங்கன்னா அதுங்க டென்ஷன் ஆகி அங்கிட்டு இங்கிட்டு அலைய ஆரம்பிச்சுது, அப்படியே படபடப்பாக நடக்க ஆரம்பிச்சுது, அலைய ஆரம்பிச்சதுனாலே புயல் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குதுன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அது இல்லாமலும் அதுக்கு எந்த பக்கம் திரும்பி நிற்கிதோ, எந்த திசையை நோக்கி நிற்கிதோ அந்த திசையிலேருந்து புயல் அடிக்க போகுதுன்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாமா. அப்புறம் மிற்ற மிருகங்கள் பாருங்கள். பன்றி, அது வந்து பண்ணையில் வளர்க்குறதா இருந்ததுனாக்கா நம்ம சுவர் இருக்கும் இல்லையா பண்ணையில், அதுகளுக்கு உள்ள வாழ்விடத்தில் சுவர் மாதிரிலாம் இருக்கும். அதில் வடக்கு பக்கமாக போய் அதுங்க வந்து ஒதுங்கிச்சுன்னா வந்து நல்ல வானிலையாம். தெற்கு பக்கமாக போய் ஒதுங்குச்சுன்னா வானிலை வந்து மோசமாக இருக்கும், இல்லைன்னா பெருமழை, அதாவது பயங்கரமான மழை வரும்னு ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்புறம் ஆடு பாருங்களேன், ஆடுகள் வந்து அங்கங்கே மேய்ஞ்சிட்ருக்கும் சாப்பாடை, புல்லை. ஆனால் பெருமழை வரப்போகுது, உஷாராக இருக்கணும்னு அதுகளுக்கு தோணிச்சு தெரிஞ்சுதுன்னா உடனே எல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய அடர்ந்த மரத்துக்கடியில் போய் கேதர் ஆயிடுவாங்களாம். அங்கே வந்து பாதுகாப்பாக இருப்பாங்க. அது வந்து அந்த காற்றில் ஈரப்பதம் வருது இல்லையா, அதை வச்சு அதுங்க உணர்ந்துடும், மூக்காலேயே உணர்ந்து கொள்ளுதுங்க நமக்கு வந்து மழை வரப்போகுது, நம்ம பாதுகாப்பாக இருக்கணும்னு சொல்லிட்டு. நாயும் பின்ன இதிலெல்லாம் குறைஞ்சதா, மனுஷனோடையே வாழுது இல்லையா, அதுக்கு மட்டும் அறிவு இருக்காதா? அது அதை விட பிரில்லியண்ட்டு தான். அது என்ன பண்ணுன்னா, அதுங்க எங்கே இருந்தாலும் தன்னுடைய குறிப்பிட்ட ஒரு இடத்துல தான் அது வந்து நிம்மதியாக வாழும் இல்லையா, அந்த இடத்துக்கு வேகமாக வந்து சேர்ந்துருமா. இப்போ ஏதோ ஒரு வானிலை மாற்றம் வரப்போகுது அப்படின்னா பாதுகாப்பாக உணர்றதுக்காக. அதுவும் இல்லாமல் அதுங்க வந்து சுற்றி சுற்றி ஒரே இடத்த வட்டமிட்டுக்கிட்டே இருந்தாக்கா தென்மேற்கு திசையிலேருந்து மழை வரும் அப்படின்னு ஒரு கண்டுபிடிப்பு இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா கழுதை. கழுதையை வந்து நம்ம வந்து ஜென்ரலாக வந்து பொதி சுமக்கிறதுக்கு தான் லாயக்கு, முட்டாள் மிருகம், அதுக்கெல்லாம் பெருசாலாம் மண்டையில் அறிவு கிடையாது, அப்படி தானே நம்ம ஒரு ஜென்ரல் அசம்ஷன் இருக்குது இல்லையா. ஆனால் அப்படி கிடையாதுங்க. நல்ல ஒரு இடத்துல வந்து நிலச்சரிவு ஏற்பட போகுது அப்படின்னா தெரிச்சு ஓடிடுமா அந்த இடத்த விட்டு கழுதைகள். ஸோ அதுகளுக்கு தெரியுது நமக்கு இப்போ ஆபத்து வரப்போகுது, நம்ம தப்பிச்சு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் புறாக்கள் பார்த்திங்கன்னா புயல் வருதுன்றதை 24 மணி நேரம், அதாவது ஒரு நாளுக்கு முன்னாடியே, சேட்டலைட் இல்லாமல் இன்டர்நெட் இல்லாமல் எந்த வித உதவியும் இல்லாமல் அது புரிஞ்சிக்குது. புரிஞ்சிட்டு தன்னோட கூட்டில் போய் அடைஞ்சதுன்னா அது திரும்ப வரதே வெளியில் வரவே வராதாம். எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்க எல்லாம். அப்புறம் இது நம்ம பாலைவன கப்பல், அதாவது ஒட்டகம். பாலைவனத்தில் பார்த்திங்கன்னா வெயில் மட்டும் இருக்காது, உங்களுக்கே தெரியும் இல்லையா, பயங்கரமான மணல் புயல் அடிக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா வெயிலை விட அங்கே மோசமான விஷயம் வந்து மணல் புயல் தான், பயங்கரமாக அடிக்கும். ஸோ இந்த ஒட்டகங்கள் வந்து பிரயாணம் பண்ணி போய்கிட்டே இருக்கும்போது அடிக்கடி கழுத்தை வளைச்சி மேலே வானத்தையே பார்த்துது அப்படின்னாலே அங்கே பிரயாணிகள் புரிஞ்சுக்குவாங்களாம், இது வந்து மணல் புயல் வர்றதுக்குண்டான அறிகுறின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு பாதுகாப்பான ஒரு இடத்துல போய் அவங்க மறைஞ்சிப்பாங்க. சரியா? ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயத்தை வந்து உங்களோட ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்களும் என்னைய மாதிரியே உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். S.A.C.K. TV யை தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க, உங்கள் ஆதரவை கொடுத்துட்டே இருங்க. இந்த சம்மர் ஹாலிடேஸை என்ஜாய் பண்ணுங்கள். Bye friends.